எல்லா இடங்கள்லையும் வந்து இப்ப இந்த நாகலாபுரத்துல வேற ஒண்ணுமே இல்ல பிரச்சனை. அங்க எல்லாம் நடு ரோடு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, நடுவுல வந்து திண்டிவனம் டு பாண்டிச்சேரி ரூட்டு. இந்த ஜனங்க இருக்கிறது எதிர் சந்தில இருக்கு, அவ்வளவுதான். இப்படி 10 அடி வந்தீங்கன்னாக்கா ரோடு, மெயின் ரோடு. அங்க உள்ள ஜனங்களே இவ்வளவு கஷ்டத்துல இருக்கு. என்ன சொல்றாங்க, 3 கவுன்சிலர்கள் வந்து 20 கோடிக்கு டெண்டராம், அத நான் எடுக்கிறதா நீ எடுக்கிறதான்னு போட்டு யாருமே எடுக்காம விட்டு திருப்பி டெண்டரே கேன்சல் ஆகுதான். அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படிப்பா வந்து இந்த தண்ணியெல்லாம் நீங்க நிறுத்த முடியும்? எல்லா இடத்துலயும் உடச்சிக்கிட்டு போகுது. முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் பரப்பளவுல இங்க வந்து ஏரி இருந்திருக்கு பெருசா.